இனிமையான உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து மீண்டும் யோகா நாகையின் தலைவர் அவர்கள் வச்சு நாங்கள் வந்து இந்த இடத்துல ஆசனத்தை செய்கிறோம். என்னால் முடியவில்லை, நேரம் கிடைக்கவில்லை அன்று விரும்புபவர்கள் தனது மொட்டை மாடியிலே மேலே சென்று உடலை வெறும் வயித்தோட குளித்து விட்டு செய்தால் நீங்கள் நினைச்ச எண்ணங்கள் நிறைவேற வாய்ப்பு இருக்கு. மணிக்கணக்கெல்லாம் செய்ய வேணும்னு அவசியம் இல்லைங்க. அதை தான் இப்போ நம்ம தலைவர் இந்த இடத்துல காட்ட போறாரு. பார்த்துக்கிட்டே இருங்க. இது முதல்ல ஆயத்தம். ஆசனம்னா என்ன? குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம். உட்கார்ந்து இருந்த ஆசனங்க, அதான் உண்மை. இப்போ ஆயத்தத்தை நீ யார் ஒருத்தவங்க சரியாக செயல்படுறாங்களோ ஆசனம் ஈஸிங்க, அதான் உண்மை. இப்போ ரவி சார் பாருங்க, இப்போ இந்த இடத்துல தன்னுடைய ஆசனத்தை இப்போ இந்த இடத்துக்கு ரெடி ஆகிறதுக்காக ஆயத்த பயிற்சியை தொடங்க போகிறார். பாருங்க, ரெண்டு காலிலும் வந்து நம்மளோட காலுடைய விரல் வந்து மனித உடலுக்கு சுவிட்சுங்க, அதான் உண்மை. வாழ்நாள் ஃபுல்லாக சுகரே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த காலு விரலை ஏற்றி மேலே நிற்கணும். நிற்க நிற்க முடியாத பணம் வளைஞ்சாலும் பரவாயில்ல, நேர்கோட்டில் காதுல இணைய வேண்டும். அப்படி இணைந்து இதை செஞ்சீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லை. கால் பாதங்கள் தூக்க வேண்டும், கால் விரல்ல நிற்க வேண்டும். இப்படி இந்த பயிற்சியை தொடர்ந்து வருங்க. முதல்ல வராத போனாலும் பரவாயில்ல, நடுக்கம் இருக்கும், நரம்பு தளர்ச்சி நீங்கும், ஒன்றும் இல்லை. இது உங்களுக்கு வீடியோவுக்காக ஐந்து முறை செய்கிறோம். நீங்கள் எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே செல்லலாம். செல்ல செல்ல உடல் உறுதி அடையும். ஆமா, வயசு உடம்புக்கு கூட்டிக்கிட்டே போகும், எந்த மாற்றமும் இல்லை. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். இப்ப இந்த இடத்துல விட்டு விநாயகர் விநாயகர் பெருமானை எல்லாருக்குமே தெரியும், முதல் கடவுள். அவரை இந்த இடத்துல வணங்க வேண்டுங்க எல்லாரும். ஆமா, அதான் உண்மை. விநாயகரை வணங்கினா ஞாபகம் வச்சுக்க, நம்ம காதுல வந்து விஷயம் அடங்கியிருக்கு. ரெண்டு காதையும் இருந்து நம்ம ரெண்டு க விரலால பிடிச்சி லேசா அழுத்தம் கொடுக்கணும். இதுல அக்கு பஞ்சர் அடங்கியிருக்கு. அதன்படி இப்ப ஞாபகம் வச்சுக்கங்க, நேர்கோட்டில் முடிஞ்ச வரைக்கும் உட்காரத்துக்கு முயற்சி எடுக்கணும். ஆமா, வளைந்தாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்து செய்யும் போது சரியா வரும். மூச்சை விட்டுக்கிட்டே உட்காடுறீங்க, உட்கார்ந்து ஒரு செகண்டு மூச்சை இழுத்துக்கிட்டே மேலே எழுந்திரிக்கணும். அப்படி தொடர்ந்து செயல்படும் போது கால் வலி, முட்டி வலி, முழங்கால் வலி எல்லாம் தீர வாய்ப்பு இருக்கு. ஆமா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப கூட இந்த இடத்துல ரவி சார் இந்த இடத்துல ஞாபகம் வச்சுங்க, சாதாரண தமிழ்லேயே சொல்றான், ஆசன வாயை லாக் பண்ணிக்கிட்டு உட்கார வேண்டும். அப்படி செயல்படும் போது நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. அதான் உண்மை. இருந்தாலும் தொடர்ந்து செய்ய செய்ய உடம்பை நேர்கோட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்க கூட இருக்கலாம், என்ன மாஸ்டர் சொல்லிட்டு இருக்காரு அவரு செய்வாருன்னு. நான் ஒன்னே ஒன்று உங்களுக்கு அனைவருக்கும் ரவியோட சேர்ந்து என் தலைவர்கிட்ட செய்யறதுல என்ன மாற்றம் இருக்கு, நான் செய்யறேன் பாருங்க. இப்ப இறைவனை வணங்குறேன். அப்படியே பாருங்க, நேரா உட்காரணும், முதுகு நேரா இருக்கான்னு கவனிச்சுங்க. இந்த இடத்துல இதுதான் உண்மை. ஆனால் செய்யும் போது பேசக்கூடாது. உங்களுக்காக நிலைமையை மாத்துறேன். அப்படியே மூச்சை எடுத்துக்கிட்டே மேலே எந்திரிக்கணும். அதான் உண்மை. பாருங்க, சரியான முறையில் ரவிஷ் இந்த இடத்துல செய்கிறாரு. அவருக்கு நன்றி கூற விரும்புகிறேன். எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா தலைவர் அப்போ அந்த இடத்துல சிறப்பான முறையில் செய்யணும். நன்றி, வணக்கம். நீங்களும் ஒரு வார்த்தையை அவங்களுக்கு நன்றி கூறி தலைவர் இருக்கீங்க, மாற்றம் இல்லை.
யோகா நாகையின் சார்பிலே அனைத்து மக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்களும் யோகா பயிற்சிக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே இந்த எங்களுடைய யோகாவை பார்த்து கற்றுக்கொண்டு உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.